சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ யாரிடம் சேர்ந்து வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறாயோ அந்த துணையிடம் சேர்ந்து நான் பேசிவிட்டு தான் இப்பொழுது உன்னிடம் வந்திருக்கிறேன். அவர்கள் மனதில் என்னென்ன இருக்கிறது என்பதை இப்பொழுது உன்னிடம் நான் சொல்லப் போகிறேன். நான் சொல் நான் சொல்வதை உறுதியாகவும் பொறுமையாகவும் கேள். என் அன்பு குழந்தையே, அனுதினமும் அவர் மனதில் என்ன இருக்கும் என்பதை பற்றி நீ சிந்தித்து கொண்டே இருக்கிறாய் அல்லவா? இங்கு நீ எப்படி இருக்கிறாயோ அனுதினமும் அவர் எண்ணத்திலேயே இருப்பது போலவே உன் துணையும் அங்கு நீ வாழ வேண்டும் என்று நினைக்கும் அவரும் அனுதினமும் அவர் உன் எண்ணத்திலேயே இருக்கிறார். நீ என்ன செய்து கொண்டு இருக்கிறாய், எப்படி இருக்கிறாய் என்று அவரும் நினைத்து கொண்டு தான் இருக்கிறார். இப்பொழுது இருக்கும் துன்பத்தை நினைத்து வருந்தாதே. அதையெல்லாம் நீக்கி உன்னையும் உன் துணையையும் நான் சந்தோஷமாக வாழ வைப்பேன். அவர் உன்னை விட்டு விலகி இருக்கிறாரே தவிர உன்னை விட்டு பிரிய வேண்டும் என்று ஒரு தினமும் அவர் நினைத்தது கூட இல்லை. அவரின் எண்ணம் முழுவதும் நீ நிறைந்திருக்கிறாய். நிச்சயமாக சொல்கிறேன், உன்னை தேடி அவர் ஓடி வருகிறார், உன்னோடு சேர்ந்து வாழ்வார். இப்பொழுது அவர் ஏதோ ஒரு பிரச்சனையில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறார். அதிலிருந்து நான் விடுவித்து உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். உனக்கு எப்பொழுது அவர் மீது இருந்த கோபம் மாறி உனக்கு அவர் மீது பாசம் வந்ததோ அன்றிலிருந்தே அவர் மனதிலும் வெறுப்பு மாறி உன் மீது இப்பொழுது அன்பாகத்தான் இருக்கிறார். அதனால் தான் உன் சாயப்பா நான் சொல்கிறேன், உங்கள் இருவரின் உள்ளமும் ஒன்று சேரும் நேரம் வந்துவிட்டது என்று. உங்களுக்குள் அவ்வளவு பெரிய பிரச்சனைகள் எதுவும் இல்லை. சிறு சிறு கருத்து வேறுபாடுகளால் நீங்கள் இருவரும் பிரிந்திருக்கிறீர்கள். இதை உங்கள் சாயப்பா சரி செய்து உங்களை ஒற்றுமையுடன் வாழ வைப்பேன். நீ எப்பொழுதும் நல்லதையே நினைத்து கொண்டிரு. உனக்கு நல்லது மட்டுமே நான் நடத்தி தருகிறேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.